ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பலன். தை பிறந்தா வழி பிறக்கும். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு எல்லாருமே இதுதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா தை மாசம் பிறக்கும், நமக்கு எப்படா நல்ல காலம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். தேவர்களுக்கு உத்தராயண காலம் சொல்லுவாங்க. அதாவது தேவர்களுக்கு இது நாள் வரை இரவு பொழுது, இப்பொழுதுதான் பகல் பொழுது, அதான் விடிவு காலம் பிறந்தாச்சு. தை பிறந்தா வழி பிறக்கணும் இந்த பலமொழியை சொன்னாங்க. அப்படி தை மாசம் எப்படிப்பட்ட ஒரு 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் பண்டிகை காலம், அந்த வருடத்துல ரெண்டே பண்டிகை, அதாவது 3 பண்டிகை காலம் வருது. தை மாத பொங்கல், பொங்கல் பண்டிகை ரொம்ப எல்லாருமே தமிழனா பிறந்த அனைவருமே தை மாசத்துல வரக்கூடிய பொங்கல் பண்டிகையில கண்டிப்பா கலந்துக்கிட்டு விசேஷமா கொண்டாடுங்க. 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், அதாவது மஞ்சு வரட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா கிராமத்திலையும் பாருங்க அந்த விசேஷம், ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. தமிழனா பிறந்தா கண்டிப்பாக இதெல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாருமே பொங்கல் பண்டிகையை கொஞ்சம் கவனமாக கொண்டாடுங்க இந்த வருஷத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பண்டிகை பாத்தீங்கன்னா தை பூசம். பொதுவா பாருங்க, தை பூசங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த காலம் தை மாசம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தான் தை பூசம். அப்ப இதுலயும் கலந்துக்கிட்டு அனுகூலமா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 16ஆம் தேதி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் தை அமாவாசை. பித்தர்களுக்கு வந்து ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, கடைசி வந்து தை அமாவாசை. இதெல்லாம் மகாலய அமாவாசை. தை மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய தை அமாவாசையில அனைவருக்குமே இறந்த முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் கொடுத்து உங்க முன்னோர்களை வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் தை அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லா அனுகூலத்தையும் கண்டிப்பாக எல்லாரும் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தை பிறந்தாச்சா உங்க ஜாதகம் எடுத்து பாருங்க. இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்து பாருங்க. அதுக்கேத்தாப்புல உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட நிறைய பேருக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி.
எதுலையுமே சரி ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம், விடாம ஒரு விஷயத்துல இறங்கி அந்த வேலையை முடிக்கக்கூடிய குணம், நீதி நேர்மையான குணம், நல்ல ஒரு அறிவாற்றலான ஒரு குணம் யார்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசி என்பதுல கண்டிப்பாக இருக்கணும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க, தன்மானத்தோட இருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. எதுலையுமே பாருங்க, இவங்கள்ட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சுன்னா அந்த வேலையை நம்பி ஒப்படைக்கலாம் சிம்ம ராசிக்காரங்கள்ட்ட. ஒரு பொருளை கொடுத்தா அந்த பொருளை கண்டிப்பா அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்கள்ட்ட வந்து வாங்கலாம். கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், குடும்பத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம், குடும்பத்துக்காக வாழக்கூடிய குணம், எல்லா தியாக உணர்வு எல்லாமே இந்த சிம்மம் தான். தனி காட்டு ராஜான்னு சொல்லுவாங்களா, யாரையும் மதிக்க மாட்டாங்க. நீ என்னை மதிச்சா நான் உன்னை மதிக்கிறேன், நீ எப்படிப்பட்ட ஆளா இருந்தா எனக்கு என்ன, என் வழி தனி வழி, என் வழி நீ விட்டு நீ விலகி நின்று அப்படிம்பாங்க. நான் போறது நேர் வழி மட்டும்தான், நேர்மையான நேர் வழியில மட்டும்தான் நான் செயல்பாடு பண்ணுவேன் அப்படிங்கிற குணம் சிம்மத்துக்கிட்ட இருக்கும். சிங்க நடை போடும் சிம்மம் எப்போதுமே. அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாத பலன். தை பிறந்தா வழி பிறக்கும் தேவர்களுக்கு இது உத்தராயண காலம். அதனால அந்த பழமொழியை வச்சாங்க, தை பிறந்தா வழி பிறக்கணும். ஏன்னா இறைவனுக்கு வந்து இரவு பொழுதுன்னு சொல்லுவாங்க, தட்சிணாயன காலம். இது வந்து உத்தராயண காலங்கிறது பகல் பொழுதும்பாங்க. இப்ப இது ஆரம்பத்தினாலதான் இந்த மார்கழி மாசத்துல எந்த ஒரு காரியமும் பண்ண மாட்டாங்க. தை மாசம் எப்படா பிறக்கும், நமக்கு எப்பதான் நல்ல காலம் பிறக்கும் அப்படிங்கிற சிந்தனையில இருப்பீங்க நிறைய பேர் தை மாசத்துல பிறந்தவங்க. இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு இனிமே தை மாசத்துல நிறைய ஒரு நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்களுக்கு அதிகமா வரக்கூடிய அமைப்பு உண்டு. தை மாசங்கிறது சிம்ம ராசியை பொறுத்தவரை தடைகள் கிடையாது, தடைகளை உடைக்கக்கூடிய நேரமா வருது. என்ன தை மாசம் வந்தா ஏதாச்சும் ஒரு குழப்பம் வந்துடும், அதான் ஒண்ணும் சிம்ம ராசி கிட்ட. ஏன்னா இவங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் போறதுனால ஏதாச்சும் ஒரு வருஷ சிம்ம ராசியை பொறுத்தவனை கேட்டு பாருங்க நிறைய பேர்கிட்ட, இந்த தை மாசம் பிறந்துச்சுன்னா சம்பந்தம் இல்லாத ஒரு பிரச்சனை இவர் போய் இன்வால்வ் ஆவார் அப்படின்னா அந்த அமைப்பெல்லாம் வரும் ஒரு சில பேருக்கு. ஜாதகத்துல யாருக்கு சூரிய பகவான் பலம் இழந்திருக்காங்களோ, இல்ல உங்க லக்னாதிபதி மறைவுல இருந்திருக்காங்களோ அவங்களாம் எடுத்து பாருங்க. அந்த தை மாசத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பகையா வரும், இவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்க, அதை ஏத்துக்க மாட்டாங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஜாமீன், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக அந்த தை மாசத்தை நம்ம ஹேண்டில் பண்ணணும். சிம்மத்துக்கு மட்டும் நான் சொல்றேன். ஏன்னா அது சனி பகவானுடைய வீட்டுல அங்க இருக்கிறதுனால ஒரு சில பேருக்கு சனி பகவான் யோகம் வந்தா சூப்பரா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி இந்த கண்ட சனியை போட்டு ஆட்டி படைக்குது சிம்ம ராசியை பொறுத்தவரை. ஜாதகத்துல சரியில்லாத நபர்கள்லாம் ரொம்ப கடன் பிரச்சனையை பாக்குறாங்க, பகை பிரச்சனை பாக்குறாங்க, எதிரி பிரச்சனையை பாக்குறாங்க, தடை பிரச்சனை பாக்குறாங்க, எல்லாமே சந்திச்சுட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே சரியா அமையல, எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை வாழ்க்கையில, எல்லாமே தடையா இருக்கு, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க.
இனிமே நம்ம இப்படிதான் வாழ போறோமா, இப்படிதான் இருக்க போறோமா சிந்தனையை ரொம்ப பேர் ஒரு குழப்பத்துல இருக்கிறாங்க. இனிமே இந்த குழப்பங்கள்லாம் இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை சரியா இல்லை, படிப்புகள் சரியா அமையல, உத்தியோகம் சரியா அமையல, வேலை ஒழுங்கா அமையல, எதை எடுத்தாலும் தடையா இருக்குது. இது மாதிரி நிறைய தடைகள். மெயினா திருமணத்துல பிரச்சனைகள், ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு அலைச்சல்கள், எதிர்பாராத ஒரு தடைகள், தாமதங்கள், இது மாதிரி மருத்துவ செலவுகள் எல்லாமே சந்திச்சுட்டீங்க. இனிமே தையில எல்லாத்தையும் நீங்க பேஸ் பண்ண போறீங்கன்னு நான் சொல்லுவேன். அவன் எப்படிப்பட்ட எதிரியா இருக்கட்டும், உங்கள்கிட்ட கீழே இறங்கி தான் போகணும். அவ்வளவு தைரிய குணம் உங்களுக்கு வரும். மக்கள் தொடர்புல நல்ல பேர், அந்தஸ்து, கௌரவங்கள் கண்டிப்பா கிடைக்கும். தை மாசத்துல தைரியம் பண்ணீங்க. வேலை கிடைக்காத அனைவருக்குமே நிரந்தரமான ஒரு வேலை தை மாசத்திலே ப்ரமோஷனான வேலை. நிறைய பேருக்கு ஜாதகத்துல சூரிய பகவான் பலம் இருந்துட்டால் இப்ப நல்ல வேலை, அனுகூலமான வேலை, எதிரியை வெல்லக்கூடிய திறமையான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது இந்த சிம்மத்துக்கு. முதல் பலன் தை ஒண்ணுலே ப்ரமோஷன் கிடைக்கும். இந்த ப்ரமோஷன் விட்டு அடுத்த ப்ரமோஷன் நீங்க பதவி வருதுங்க, வேலையை விட்டுட்டங்க, அடுத்த வேலைக்கு ரெடி பண்ணுங்க, இப்ப தை மாசம் எனக்கு கிடைக்க போதுங்க அப்படிங்கிற பேர் யாருக்கு கிடைக்கும்? சிம்மத்துக்கு கிடைக்கும். இப்ப வேலை, உத்தியோகம், அனுகூலம் இது எல்லாமே சாதகமா அமையக்கூடிய நேரம் தான் தை மாத பலன். காரியத்தை ஜெயிக்கக்கூடிய பலன், எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் தை மாசம் வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை நிரந்தரமா கிடைக்கும். வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பாக உண்டு. ப்ரமோஷன் வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, அனைவருக்குமே ப்ரமோஷன் கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம், திருவோணம், அவிட்டம், மகர ராசியில போவாரு. உத்திராடத்துல போனா என்ன, அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலங்கள் வரலாம். இப்ப அரசாங்க வேலை பார்க்கறோம்னா அவங்களுக்கு அதுல ப்ரமோஷன் வரலாம். திருவோணத்துல போனா என்ன, மத்திய அரசாங்க வேலை பார்க்கறோம், அதுல ஒரு ப்ரமோஷன் வரலாம். வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்கணும், அதுக்கு ஒரு ப்ரமோஷன் வரலாம். ஏன்னா 12ஆம் வீட்டு கடக ராசியா வர்றதுனால. அடுத்து அவிட்டத்துல போனாலும் சரி, அவிட்டங்கிற செவ்வாய் நட்சத்திரம், அவரும் 12ஆம் பாவத்துல இருக்காரு. ஒரு சிலரும் 11ஆம் பாவத்துக்கு அவர் போறாரு. இதுவே மிகப்பெரிய ஒரு யோகம் சிம்மத்தை பொறுத்தவரை. அப்ப இந்த காலகட்டம் பாருங்க, இந்த கிரகத்தோட அமைப்பு பலமா இருக்குது. எல்லா தடையிலுமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. என்னை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல நேரம் கண்டிப்பா வேலை செய்யும். திருமணம் நடக்காதான் திருமணம் சார்ந்த விஷயம் பேச்சுவார்த்தை முடிஞ்சு தை மாசம் முடிஞ்சு மாசி மாசம் திருமணத்தை கன்ஃபார்ம் ஆகும். தை மாசத்தோட மாசி மாசம் முடியும் நிறைய திருமணங்கள் பேச்சுவார்த்தை வந்து. திருமண தடை இருக்காது, நண்பர்கிட்ட பிரச்சனை இருக்காது. ஜாதல சனியும் சூரியனும் நல்லா இருந்தா கொஞ்சம் பாத்துங்க. இதுலயுமே கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் கவனமா பாத்துங்க இந்த காலகட்டம் மட்டும். மற்றபடி எல்லாமே நல்லா அனுகூலமா இருக்கும்.
வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே தை மாசத்துல வாங்கிருங்க. ஏதோ ஒரு பணத்தை போட்டு கடன் ஆச்சும் வாங்கியாச்சும் வீடு இடத்த வாங்கிருங்க. தை மாசத்துல இது ஆட்டோமேட்டிக்கா நடந்துடும். நீங்க எதுவும் தேடி போனா உங்களை தேடி வரக்கூடிய அமைப்புலாம் இருக்கு. ஏன்னா சூரிய பகவானே செவ்வாய் பகவானை பார்த்துருவார். இப்ப வீடு, இடம், பூமி, ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதியில உங்களுக்கு செவ்வாய். அப்ப இடம் வாங்கி நீங்க வீடு கட்டுங்க. இல்ல அப்பாவோட சொத்து, அப்பா அம்மாவோட சொத்து ஏதாச்சும் ஒரு வழக்குல இருக்கு, அது முடிவு வந்து அதை நீங்க அதை வீடு கட்டுறாப்புல இடம் வாங்குறாப்புல வந்துடும். இந்த கோர்ட்டு கேஸ்லாம் இருக்காது. பொருளாதார வருமானம் பயப்பட வேணாம். நீங்க எதிர்பார்த்தோட நல்லா லாபத்தை பார்க்கலாம். சிம்ம பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் நான் சொல்லக்கூடிய அமைப்பு கிடையாது. பொருளாதார வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா ஒரு இன்க்ரீஸ் பண்ணி வரக்கூடிய நேரம் வருது. தடைகள் இல்லாம ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது, பாத்துக்குங்க. இப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கு. அடுத்து குழந்தை பாக்கியம், காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் அனுகூலமா அமையும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே வரும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய நேரம் சிம்மத்துக்கு வருது, பாத்துக்குங்க. நீங்க பயப்படாதீங்க. இனிமே கண்ட சனி வந்தாலும் உங்களுக்கு பாதிக்காது. ஏன்னா சூரிய பகவான் பலமாயிட்டார். சனி பகவான் வீட்டுக்கு சூரிய பகவான் போறாரு, அங்க பாதிப்பை குறைச்சிருவாரு. ஏன்னா நவம்பருக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க, கொஞ்சம் ரிலீஃப் ஆவீங்க. ஒரு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், லாபங்கள், தொழில ஒரு மாற்றங்கள், தொழில ஒரு வெற்றிகள், இது எல்லாமே சூப்பரா வரும். அப்ப நீங்க எல்லாமே போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதெல்லாம் தைரியமாக நீங்க பயணிங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த காலகட்டத்துல படிக்கக்கூடிய மாணவர் அரசாங்க வேலை எழுதினா கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. மாணவ மாணவிக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை இதெல்லாம் தீரும், பயப்படாதீங்க. இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணால் தயவுசெய்து முயற்சி பண்ணுங்க. அந்த லாபம்லாம் தேடி வரேன்னா 11ஆம் வீட்டு அதிபதியானவரும் புதனும் உங்களுக்கு பயிற்சி ஆகி கரெக்டா 11ஆம் தேதி உங்க ராசி அதிபதியோட சேர்ந்துருவாரு. அதனால பலம். அது இல்லாம 11ஆம் இடத்து செவ்வாய் பகவான் போயிடுவாரு. அதனால இங்க பலங்கள் இருக்கு, வாய்ப்பு இருக்கு. 9ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துக்கு போய் இந்த சூரிய பகவானும் நல்லா பலமாகி புதனும் சேர்ந்து 12ஆம் இடத்தை பார்க்கலாம். வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க லாட்டரி யோகத்தை முயற்சி பண்ணா அந்த யோகம் இருக்கு, பாத்துங்க. அப்ப டைமிங் சூப்பரா இருக்கு. மெயினா ஆசிரியர் வேலை, மருத்துவர் வேலை, இரும்பு சம்பந்த வேலை, நெருப்பு சம்பந்த வேலை, ஐடிஐ ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தாக சிம்மராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு பலமா இருக்கு. பெண்களுக்கு விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ்ல என்ன பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திரம் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மகனத்துல பிறந்தவங்க. இனிமே குடும்பம் குடும்பம் தான் உங்க சிந்தனை ஓடும். வேலை வேலைன்னா சிந்தனை ஓடும். கொஞ்சம் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனையுமே இருக்காது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளியூர் போறது, வெளிநாடு போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு உயர் பதவி வரைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும். வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு.
இனிமேல் சுப செலவு சுபகாரியங்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. அதாவது இந்த மகனத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா தை மாசத்துல முடிவு பண்ணி திருமணம் பண்ணிடுவீங்க. சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா இருக்கு. தொழில் பண்ணக்கூடிய தகுதி வருது. படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் வருது. நல்ல ஒரு அது எதிர்காலம் இருக்குது. இந்த தை மாசத்துல பூரத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் நல்ல யோகம் இருக்கு, பாத்துக்குங்க. எல்லா காரியமும் வெற்றியா வரக்கூடிய அமைப்பு வருது, பாத்துக்குங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு 15ஆம் தேதிக்குள்ள நல்ல ஒரு மாற்றங்கள் வரலாம். 15ஆம் தேதிக்கு அப்புறம் தை 15க்கு அப்புறம் கொஞ்சம் கவனமா இருங்க. டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸ் வரலாம், ஏதாச்சும் ஒரு தடைகள் வரலாம். தை மாசம் 15க்கு அப்புறம் சொல்றேன் நான். இது மட்டும் எந்த காரியமும் நீங்க பண்ணிக்கலாம். இடம் வாங்குறது தை மாசம் 15க்கு அப்புறம் வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி விஷயத்த பண்ணிக்கிங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில் நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரணத்துல பிறந்தவங்க இந்த வருஷத்துல தை மாசத்துல முதல் மாசத்துல பாருங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். எதிரிகள் இருக்க மாட்டான். எப்படிப்பட்ட எதிரியும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் இருக்காது. காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் கைக்குடி வரும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் கொண்டு கொஞ்சம் பார்த்து பழங்க. மனைவி கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, இல்ல கணவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க இந்த மாசத்துல மட்டும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும், வேலையில உயர் பதவி கிடைக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் மிகப்பெரிய ஒரு ராஜயோக மாதமாக இந்த தை மாசம் அமைகிறது.